மக்களே, இங்கே வந்து சின்னதாக ஒரு கிட்ஸ் பார்க்குக்கு வந்தோம். நம்ம பசங்கள்லாம் பார்த்தேன். என்ன பசங்க, என்ன விளாட்றீங்க?
சொல்றா.
நான் வந்து சர்க்கஸ் விளையாடுறேன்.
ஆ, நீ
நான் வந்து ஓடி பிடிச்சி தான் விளையாடுவேன்.
ஓடி பிடிச்சா? ஆ, தம்பி நீ?
நான் ஊஞ்சல் தான் ஆடுவேன்.
எப்பயாச்சும்.
ஆ, எல்லாம் எத்தனை படிக்கிறீங்க?
நான் செவன்த்து, இவன் ஃபிஃப்த்து, இவன் செவன்த்து.
ஆ ஆ செவன்த்தா? உங்கள் பேர்லாம்?
என் பேர் வந்து சித்தார்த்.
ஆ ஆ ஆ சரி, இங்கே டெய்லியும் வருவீங்க?
என் பேர் ஜான்சன். என் பேர் ஜெஃப்ரி. ஆமா.
ஆ தெரிகிறது.
அங்கே தான் நான் புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ
அந்த ஊர். நான் இங்கே சென்னைக்கு வேலைக்கு வந்தேன். இங்கே இப்போ தான் அந்த இடத்த பார்க்குறோம். முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அடிக்கடி டெய்லி வரும். நல்லாயிருக்கு. நாங்களாம் சின்ன வயசுல விளாண்டதில்ல. ஆ? சும்மா உங்களை பற்றி சொல்லுங்கள்.
நாங்களா எப்பயாச்சும் வாக்கிங் போவோம். நானா
ஆ, காலையிலேவா?
காலைல எப்பயாச்சும் போவேன்.
ஆ
சனி ஞாயிறு ஸ்கூல் லீவ் விட்டான்.
லீவ் உடனே நாங்கெல்லாம் சுற்றுவோம்.
ஆ ஆ
வாஜோத்ரன், சோஜோத்ரன், நிந்தா ஜோத்ரன்.
எக்ஸாம் முடிஞ்சிருவோம்ல, லீவ் விடுவாங்கல்ல, அப்போல்லாம் இங்கே தான் இருப்போம்.
ஆ ஆ
காலைல வந்து குளிச்சுட்டுலாம் வந்து விளாடுவோம்.
ஆ ஆ ஆ குளிக்க சீட்டா?
நான் குளிக்கவே மாட்டேன்,
குளிச்சுட்டு வந்து விளாட சொன்னா
சும்மா சொல்றேன்.
ஆ
குளிக்கிறன்ற பேரே இல்ல.
ஆ ஆ. முடி இவ்வளவு இருக்கு, திட்ட மாட்டாங்களா?
திட்ட மாட்டாங்களே.
ஆ, முடி நிறைய,
ஆனா
சித்தார்த், எனக்கு ஒரு கிளிப்பு மட்டும் வாங்கி
முடி நிறைய
பங்கு வலுது.
கொடுத்துரு. உன்னால கிளிப்பு வந்துச்சு.
ஃபங்க். இங்கே வாருங்க, ஃபங்க்குங்க, இங்கே வாருங்க.
தம்பி வளர்க்குது.
திட்ட மாட்டாங்களா? திட்ட மாட்டாங்களா ஸ்கூல்ல?
ஐயோ திட்டமானாங்களே.
ஆ, பரவாயில்ல. எல்லாம் வாழ்க்கையில படிச்சு நல்லா படிச்சு என்ன ஆக போறீங்க?
நான்
நானா
நான்
டாக்டரு, நான்
ஆ,
பைலட்டு.
போலீஸு,
நான் வந்து மிலிட்ரி.
நீ என்னது?
நானா?
ஆ,
எனக்கு என்ன ஆகணும்னு எனக்கு
ஆம்பிஷன்.
இன்ட்ரெஸ்ட் இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லையா? நீ
நான் பைலட்.
ஒரு குப்பை பொறிக்கா இருந்தா கூட பரவாயில்லையா?
பைலட்டு, நீ
ஆ
மிலிட்ரி.
மிலிட்ரியா? ஆ சரி.
சோ
யாரை பற்றி இன்ஸ்பயர் ஆன?
நானா எங்க சித்தப்பா பார்த்து.
அவர் மிலிட்ரியா இருக்காரா?
ஆமா,
ஆ, எங்கே, எந்த ஊரில் இருக்கார் இப்போ?
தர்மபுரி,
தர்மபுரி.
என்னது,
தர்மபுரி.
தர்மபுரி மாவட்டம்.
தர்மபுரியிலையா? ஆ ஆ. ஏதாவது என்ன பட்ட பேர்லாம் சொல்லி கூப்பிடுவீங்களா உங்களுக்குள்ள?
ஆ, இவன் பேர் இவன் பேர் பீ தொட்டி.
ஐயா, ஆ,
ஏய், என்ன இல்ல.
இவன் பேர் வந்து நல்ல பையன்.
நல்ல பையனா? ஆ
ஆமா, அவன் பேரே நல்ல பையன்.
ம்
இங்க திரும்ப, இங்க திரும்புங்க. இவன் பேர் சாரியா, இவன் பேர் சாரியா.
அண்ணா அண்ணா, என்ன எதுக்குடாங்க?
அவங்கள ஒரு பாட்டு இருக்குது, சொன்னியா சொன்னியா
ஆ,
காதலி அந்த வகை பூரி.
அண்ணா அண்ணா, ஒரே நிமிஷம்.
நீ வரியா? வா.
நடுவுல மட்டும் நடுவுல மட்டும்
ஆ, சுத்து சுத்துங்க. ஏடா சிரிச்சுக்கிட்டு இருக்க?
சின்ன பையன் பாவம் விடுங்க.
மக்களே, நம்ம நண்பரை சுற்றி மயங்கி விழுந்துட்டாப்புல.
சேனல் பேர் என்னது ப்ரோ?
Vazhkaiyai Vaasippom. மக்களே, இப்போ வந்து நாங்கள் வந்து காக்கா பரப்பர விளையாட போகிறோம். இந்த இந்த விளையாட்டோட ரூல்ஸ் சொல்லு பாப்பா.
காக்கா ரூல்ஸ் என்னன்னா, இப்ப வந்து
ஆ இப்போ வந்து
நானே சொல்றேன்.
சொல்லு சொல்லு. ஆ
இப்போ வந்து இப்போ நம்ம வந்து காக்கா பரப்பரை விளையாட போறோம்.
ஆ
காக்கா பரப்பரை அப்படி சொன்னோன்னா நான் தான் சொல்லுவேன்.
ஆ
அப்படி அண்டா பரப்பரை பறவைகள் சொல்றதெல்லாம் நீங்க கையாட்டணும்.
இப்ப வந்து பறக்கிற பறவைலாம்
ஆ ஆ ஆ கையை
இப்போ அண்டா குண்டா இந்த மாதிரிலாம் சொன்னா நான் மைண்டு மாத்துவேன்.
அண்டா குண்டா பற பறன்னு
ஆ ஆ அது பரபரங்கும் போது எப்படி பண்ணணும்?
இப்படி இப்படி பண்ணோம்.
ஆ
ப- பறக்காதுன்னா இப்படி வச்சுக்கணும்.
அப்படியே பேசாமல் ஆட்டக்கூடாது, அப்படியே வச்சுக்கணும்.
குண்டானா இப்படியா வச்சுக்கணும், பட படன்னு இப்படி வைக்கணும்.
சரி, ஓகே ஓகே. இப்போ விளாடுவோமா? ஸ்டார்ட்.
தவளை,
கோழி பரப்பரை, கொக்கு பரப்பரை, மயில் பரப்பரை,
கொக்கு பர
மீன் கொத்தி பற பற.
மீன் கொத்தி பரப்பரை, மலை கொத்தி பரப்பரை.
அண்ணா நீங்க அவுட்டுண்ணா.
ஐயா, மீன் குத்தி பறக்காதா?
மீன் கொத்தி பறக்காது,
அது பறக்குமாப்பா?
ஏ ரெண்டு பேருமே உண்டு.
மீன் குத்தி பறக்கும்.
மீன் கொத்தினா மீன் மூ
பறக்காது.
உன் பேர் என்ன பாப்பா? ஆ ஆ சரி பாப்பா, உங்கள் பேர்?
ஹானியா நெல் சப்பிக்காரு.
ஆ super super. மக்களே, நம்ம நண்பன் என்னமோ தலைகீழா நிற்கிறேங்கிறான், நிற்கிறானா இல்லையான்னு பார்ப்போம் வாங்க.
தலைகீழத்தான் குதிக்க போகிறேன். அது முன்னாடி நின்னது, இப்போ கீழே விழுந்துருவேன்னு நினைக்கிறேன். நல்லா எடுத்து வேற.
சூப்பர் பாத நின்ட்டியாடா. மக்களே, சூப்பராக நிற்கிறாங்க. ஆ சொல்லவே இல்லை ஒரு நாள்.
இது சின்ன வயசுல வந்து செவுத்து மேலே காலை வச்சு காலை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணி இப்போ எதுலேயும் காலை வைக்காமல் நிற்கிற அளவுக்கு வளர்ந்துட்டேன்.
ஆ பரவாயில்லையே.
இதுவும் என்ன இப்படி கையை இப்படி வச்சு நின்னதுனால ஈஸி.
ஆ ஆ
இன்னும் ஹேண்ட் ஸ்டாண்ட் புஷ்அப்லாம் பண்ணோன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
நான் உங்கள் தேவா.
Hi guys, Hi guys. Hi guys,
ஆ
பேரு லெப்ஸி, பேர் வந்து
ஆ ஆ சண்டை போட்டுக்கிறீங்க?
ஆ வலிக்குது வலிக்குது, அடிக்கிறான்.
சண்டெல்லாம் போல அவ்வளோ
ஆ ஏய் இறங்குடா இறங்குடா.
ஆ கமலா கும்பலா கடைக்கு போனா ஒரு டிசன் வளவி வாங்கினா அதன் பெயர் ஏ இன்னா
ஈ கை வலிக்குதுடாப்பா டம்பிங்களா.
மஞ்சள்.
மா இஞ்ச இல். யார் ஃபர்ஸ்ட் எல்லா விரலும் மடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னு.
Okay okay.
Okay okay.
Kamala குமலா கடைக்கு போனா ஒரு டிசன் வளவி வாங்கினா அதன் பெயர் ஏ இன்னா.
தமிழ்ல தான் சொல்லணும்.
ஐயோ தெரியாதே.
நீலம்.
நீலம்.
நீலம் நீலா கலர்.
ஆ, நீலயும் இதை முடிக்கிறேன். கமலா குமலா கடைக்கு போனா ஒரு டிசன் வளவி வாங்கினா அதன் பெயர் ஏ என்ன?
அண்ணா அண்ணா முடிச்சிருங்க.
சீவ இப்பு. ஆ
அப்புறம் இப்போ சொல்லுங்க, நான் உங்க மூஞ்சி காமிக்கிறேன்.
இல்லை, இவங்கள கம்மி தம்பிகளை சொல்லுங்க.
பாய்.
Hi guys.
Hi guys,
என் பேர் சித்தார்த்.
என் பேர் ஜான்சனு.
என் பேர் கண்ணன்.
பாய்.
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 அல்ல சரி, எல்லாம் பாய் சொல்லுங்க.
பாய்.
ஆ.